Hi my friends, இன்றைக்கி Bhava's vlogல என்ன ஸ்பெஷல்னால் பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ண போகிறோம் நம்ம. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சின்ன இஞ்சி துண்டு, ரெண்டு வரமிளகா, நாலு டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நான் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து உருண்டை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை எல்லாமே ஒரு சின்ன பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு வந்து வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு வந்து உருண்டை போட்டு பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக ஷேப் வருதா அப்படின்ட்டு. அப்புறம் அதை ஓரமாக வச்சுடுங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் புளி ஊற வச்சுருக்கேன். இதெல்லாமே ஓரமாக வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, வெந்தயம், வடகம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, வெங்காயம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிட்டு ஒரு கப் அளவு தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் பாதி கப் அளவு வந்து நான் அரைச்ச தக்காளி சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். இது எல்லாமே சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது போட்டு வதக்கிட்டு ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். அந்த இதுவிலே நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு புளி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலரி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் வந்து கலருக்காக ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு கலரிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கும். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்த உருண்டையெல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது வந்து சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வந்து பாவாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.